நண்பர்களே வணக்கம். கோடிக்கணக்கான ஜாம்பவான்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கார்கள். கோடிக்கணக்கான அரசர்கள், கோடிக்கணக்கான மிட்டார் மிராசர்கள் இந்த இலக்கியத்துக்கும் மண்ணுக்கும் மிகப்பெரிய சாம்ர சாம்ப சாம்ராஜ்யத்துடைய சரித்திரங்களை உலகத்துக்கு, மண்ணுக்கு, மக்களுக்கு சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாக பல ஆயிரக்கணக்கான வரலாறுகளும் மண் பேச சரித்திரங்களும் இந்த நாட்டுக்காக மண்ணுக்காக எத்தனையோ இலக்கியங்கள் சொல்லப்படுகின்ற ஒரு சரித்திரத்தினுடைய முதல் படிக்கல்லாக எத்தனையோ விஷயங்களை நம்ம பார்க்கும்போது, இப்போ ஏன் அவங்க எல்லாம் வந்து அந்த சாம்ராஜ்யங்கள்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டிருக்கு, ஏன் காரணம் அப்படின்னு சொன்னால், அந்நியவாதிகள் இந்த நாட்டுடைய சாம்ராஜ்யங்களும் இங்கே மண்ணுக்கு உள்ளவுடைய வரலாறுகளும் மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மை காரணமாக ஒடுக்கப்பட்டு அழிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு தெரிஞ்சு கொள்ள வேண்டும். நம்ம முன்னோர்களுடைய ஆதி காலத்துடைய சரித்திரங்களை நம்ம மண் பேசும் சரித்திரமாக பார்க்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணில் லட்சக்கணக்கான உயிரினங்கள் பெருமையான நிலையாக வாழ வேண்டும் என்பதற்கான எத்தனையோ விஷயங்கள் இந்த மண்ணுக்காக ஆறு, குளங்கள், ஏரிகள், கோவில்கள், வரலாறுகள், சிற்பங்கள், எத்தனையோ விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் நமக்காக தந்திருக்க போக, இப்போ இருக்கக்கூடிய நாட்டுடைய கலாச்சாரங்களை பார்க்கும்போது வாழ்விலுக்கே எதிரான ஒரு நிலையாக போகின்ற நிலையில் ஒவ்வொரு வாழ்க்கையும் இப்படி போயிடுச்சு. காரணம் என்னென்னா, மனிதருடைய செயல்பாடுகள் உன்மதமான ஆற்றலான வாழ்ந்த மனிதர்கள் இப்போதைக்கு இல்லை. அதனால் இப்போ இருக்க செயல்பாடுகள் மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மையாக போச்சு. கோடிக்கணக்கான வரலாறுகள் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்ன இந்த நாட்டிலுடைய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இந்த மண்ணை ஆட்சி செய்யும் போது அவர்களெல்லாம் ஆட்சி செஞ்ச அந்த பொக்கிஷங்கள், அவங்க விட்டு சென்ற வரலாறுகள், அவங்க விட்டு சென்ற செல்வங்கள், எத்தனையோ பொருளாதாரத்தை எல்லாம் பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான சிம்மாசனத்தை அழிக்கப்பட்டும் மறைக்கப்பட்டும் சில பேர் களவாணிகள் தின்னு தின்னப்பட்டும் அப்படி இருக்கின்ற போது உலகத்தில் இதை விட ஒரு அவமானம் என்னாமல் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இளைஞர்கள் எழுச்சியான முறையில் இப்பொழுது வாழாதனால, ஒரு உண்மையை எதிர்த்து பேசாதனாலும், வரலாறும் நம்மளும் படைக்கலாம் திரும்பி பார்க்கலாம் இல்லாதனாலும் இன்றைக்கி இளைஞர்கள்லாம் குடி போதைக்கு மது போதைக்கு எல்லாம் இறந்து போகிறாங்க அப்படின்னு ஒரு நிலை அவமானத்தை பார்க்குறோம். நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு செல்வம் சாமி என்ன சொல்கிறாரு குரு, இளைஞர்கள்லாம் மது போதைக்கும் இங்கே தப்பான வழி வழியை நோக்கி போவாதீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இளைஞர்கள்லாம் வந்து நல்ல நிலைக்கு இருந்து உன்னுடைய குடும்பம் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கான நிலையை பாருங்கள், கெட்ட பழக்கம் போதைப் பொருளுக்கு அடிமையாகாத அப்படின்னு உங்களுக்காக சொல்லி கொண்டு வருகிறாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல சமயங்களும் நல்ல சந்தர்ப்பமான ஒரு சரித்திரங்களும் நாட்டு மக்களுக்கு புரட்சியாக பேச வேண்டும் அப்படின்னு பேசி கொண்டு வருகிறேன். நாளுக்கு நாள் நாளொரு வண்ணத்தில் பொழுதொரு மேனியாக பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் பல போதைக்கு அடிமையாகி போ இறந்து போகிற செய்திகளை பார்க்கும்போது மன வருத்தம் அளிக்கிறது. போதையை வெறுப்போம், போதை இல்லாத ம நாடாக உருவாக்குவோம், போதை இல்லாத மனிதனாக நம்ம வாழ்வோம் அப்படின்னு சொல்லி நாட்டு மக்கள் அனைவரும் இதை புரிந்து கொண்டு புரிதலோடு பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, இந்த நாட்டில் உள்ள எத்தனை தடைகள் இருந்தாலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று எதிர்த்து பேசக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள்ளே வர வேண்டும் என்று இளைஞர்கள்லாம் ஒரு புரட்சி நோக்கி போக வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, ஓம் ஸ்ரீ சக்தி சர்க்குரு டாக்டர் செல்வம் சாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய உலக மகா சக்தி யூடியூப் சேனல் பாருங்கள், நிறைய ஷேர் செய்யுங்கள், அங்கங்கே புரட்சிகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். வணக்கம்.